காஞ்சி மகா பெரியவரை தரிசிக்க பக்தர் ஒருவர் மகளுடன் மடத்திற்கு வந்தார். அவரது மகளுக்கு சரிவர காது கேட்கவில்லை என சுவாமிகளிடம் வருந்தினார். அதற்கு தினமும் குளித்ததும் புரச மரத்தின் கொழுந்து இலைகளில் சாறு பிழிந்து பத்து சொட்டு காதில் விட்டால் பிரச்சனை தீரும், மூன்று மாதம் இதை செய்யுங்கள் என குங்குமம் கொடுத்து ஆசியளித்தார். அவர்களும் அப்படியே செய்ய பிரச்சனையும் தீர்ந்தது. மறுமுறை வந்தபோது தற்போது என் மகளுக்கு காது நன்கு கேட்கிறது என்பதை சொல்லி மகிழ்ந்தார் பக்தர். இதைப் போலவே வேறொரு பக்தர் மகனுடன் வந்தார். வணங்கி எழுந்த அவர் திக்குவாயால் மகன் சிரமப்படுவதை சொல்லி கவலைப்பட்டார். தினமும் இரவு படுக்கச் செல்லும் முன் வேப்ப விதையை தேன்விட்டு அரைத்து அடி நாக்கில் தடவு, ஒரு வருடத்திற்கு செய் என ஆசியளித்தார். அப்படியே செய்தபோது சிறுவன் இயல்பாக பேசத் தொடங்கினான். மகிழ்ச்சியுடன் வந்த பக்தர் மகனை வேத பாடசாலையில் சேர்க்கப் போவதாக தெரிவித்தார். மகா பெரியவரும் ஆசியளித்தார். சிறுவனும் வேதம் கற்று பண்டிதரானான். மகா பெரியவரின் ஜீவாத்ம கைங்கரியம் என்னும் திட்டத்தின்படி வெங்கட்ராம ஐயர் என்னும் பக்தர் ஞாயிறு தோறும் சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் உள்ள உள் நோயாளிகளுக்கு பிரசாதம் கொடுத்து நலம் பெற பிரார்த்திப்பார். ஒருமுறை ஜெர்மானியர் ஒருவர் இந்தியாவுக்கு வந்த இடத்தில் வயிற்று வலியால் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு வந்திருந்தார். அவருக்கும் பிரசாதம் அளித்து பிரார்த்தித்தார் பக்தர். அன்றிரவு ஜெர்மானியரின் கனவில் மகா பெரியவர் ஆசியளித்தார். அதன் பின் உடல்நிலை சீராக தொடங்கியது. மறுவாரம் ஞாயிறன்று பக்தரை சந்திக்க காத்திருந்த ஜெர்மானியர் நடந்ததை தெரிவித்ததோடு மகா பெரியவரின் பரம பக்தராகவும் மாறினார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.